IsakkiAmman வரலாறு பாகம் 4, வஞ்சக திட்டம். இரவு நேரம். செட்டியார் வீட்டில் தனியாக முன்னும் பின்னும் நடந்து கொண்டிருக்கிறார். ஊர் பஞ்சாயத்தில் ஜெயிச்சிட்டோம்னு செட்டியார் வெளியே காட்டினாலும் அவர் மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கு. நெருப்பை துணியில் முடிச்சு வைக்க முடியாதுன்னு அவருக்கு தெரியும். இன்னைக்கு அழுதுட்டு போன இசக்கி நாளைக்கு என்ன செய்வாளோ? ஒருவேளை உண்மை வெளியே வந்தால் நம்ம கௌரவம் என்னாகிறது? இந்த பயம் அவரை தூங்க விடலை. அவரின் அடியாட்களை கூப்பிட்டு, முல்லை முள்ளால் தான் எடுக்கணும், தொல்லையை வேரோடு அழிக்கணும். செட்டியார் ஒரு கொடூரமான முடிவை எடுத்தார். இனிமே இவ உசுரோட இருந்தா தானே பிரச்சனை, இவ கதையை முடிச்சிடுவோம். பணத்துக்காக தொடங்கிய பாவம் இப்போ கொலையில் வந்து நிற்கிது. மறுநாள் செட்டியாரோட ஆள் ஒருத்தன் இசக்கியை தேடி போனான். வீட்டிற்கு வெளியே நின்று அம்மா என்று அழைத்தான். இசக்கி வெளியே வந்து பார்த்தாள். ஐயா மனசு மாறிட்டாரு. ஊர் முன்னாடி அவமானமாக இருக்குமேனு தான் பொய் சொன்னார். உன் பணத்தை திருப்பி கொடுக்க சொல்லிட்டாரு. ஆனால் ஊருக்குள்ளே வச்சு கொடுத்தா அவருக்கு அசிங்கம். அதனால் அந்த ஊர் எல்லைக்கரையில் ஒற்றை பனைமரத்துக்கிட்ட வர சொன்னார். பாவம் இசக்கி, திருடனுக்கெல்லாம் திருந்தும் வாய்ப்புண்டுன்னு தப்பாக நம்பிட்டா. தன் பணம் கைக்கு வரப்போகிறதுங்கிற சந்தோஷத்தில் அந்த பொய்யை உண்மைன்னு நம்பினா. அது பணம் வாங்குற இடம் இல்லை, அவளோட சமாதி கட்ட போகிற இடம்னு அவளுக்கு தெரியல. சாயங்காலம் மங்கின நேரம். ஊர்லேருந்து ஒதுக்குப்புறமாக இருக்கிற அந்த காட்டுப்பாதையில் இசக்கி நடக்க ஆரம்பித்தான். காற்று ஊளையிடுது, மரங்கள் எல்லாம் ஏதோ எச்சரிக்கை மாதிரி ஆடுது. போகாதே இசக்கி, போகாதே என்று இயற்கை எவ்வளவோ தடுத்து பார்த்துச்சு. ஆனால் விதி யாரை விட்டுச்சு? யமன் விரித்த வலையை நோக்கி அவ பாட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருந்தா. ஒரு வழியாக செட்டியார் வர சொன்ன இடத்துக்கு வந்து சேர்ந்தாள். அங்கே ஒரு பயங்கரமான அமைதி நிலவுச்சு. செட்டியார் சொன்ன மாதிரி யாருமே அங்கே இல்லையேன்னு சுற்றி முற்றி பார்த்தா. திடீர்னு புதற்கு பின்னால் இருந்து சில நிழல்கள் அசைஞ்சது. பணம் கிடைக்கும்னு வந்தவளுக்கு அங்கே காத்துக்கிட்டு இருந்தது வேற ஒன்று. பொறி தயாராக இருக்கு, இரையும் வந்து சிக்கிடுச்சு. இனி தப்பிக்க வழி இல்லை. அடுத்த எபிசோடில் நெஞ்ச உறைய வைக்கிற அந்த சம்பவம், ரத்தம் சொட்ட சொட்ட ஒரு சரித்திரம் உருவாக போகுது. எச்சரிக்கை! அடுத்த எபிசோட் பலவீனமானவர்களுக்காக அல்ல. கள்ளி முள்ளும் கொடூர கொலையும் அடுத்த பாகத்தில் தொடரும்.